இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் Congress உக்கு சீட் ஒதுக்கவே தயக்கம் காட்டுகின்றன. தனித்து நிற்கவே சில கூட்டணி கட்சிகள் விரும்புகின்றன. சில மாநிலங்களில் இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்நிலையில் கேரளாவில் இந்தியா கூட்டணியில் இடம் பிடித்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் திருவனந்தபுரத்தில் நடந்தது. கூட்டத்திற்கு பின் திருவனந்தபுரம், திருச்சூர், Wayanad, மாவேலிகரா ஆகிய 4 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். Rahul எம்பியாக உள்ள Wayanad தொகுதியில் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா வேட்பாளராக போட்டியிடுகிறார். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் 3 முறை எம்பியான Rahul கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவின் ஸ்மிருதி இரானியிடம் தோற்றார். அந்த தேர்தலில் கூடுதலாக போட்டியிட்ட Wayanad தொகுதியில் வென்றார். அமேதி கைவிட்டு போன நிலையில் இப்போது வயநாட்டுக்கும் கூட்டணி கட்சிகளால் சிக்கல் வந்துள்ளது. திருவனந்தபுரம் தொகுதியில் 2009 முதல் Congress இன் மூத்த தலைவர் சசி தரூர் 3 முறை எம்பியாக இருக்கிறார். அந்த தொகுதியில் பன்னியன் ரவீந்திரனை கம்யூனிஸ்ட் நிறுத்தியுள்ளது. திருச்சூரில் முன்னாள் அமைச்சர் சுனில்குமார், மாவேலிக்கரையில் அருண்குமாரை வேட்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் அறிவித்தது. இந்த 2 தொகுதிகளிலும் Congress ஆர் எம்பிக்களாக உள்ளனர்.